நிறைய கேம்ஸ் வச்சிருக்கு. மார்சிலோனாவா, மார்விலின் த்ரோவா, தில்குஸ், தில்பசந்த், குன்னி பாப்பா, குஞ்சுஞ்சுங்கு, இதெல்லாம் எஜுகேட் கேம்ஸ்.
என் அன்பு மக்களே, தொடங்கட்டும் போட்டி.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அப்படியே போடு.
ம், எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க?
என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்?
அந்த பக்கம் பாதாள கிணறு.
இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமே, நான் என்ன செய்வேன்? அரே கோபாலு, என்ன கூட்டிட்டு போடா. எங்கடா இருக்க கோபாலு?
அண்ணே, அவசரப்பட்டு அவுட் கொடுத்துட்டாங்கண்ணே, அவங்களுக்கு கேம்பே தெரியலண்ணே.
தொடங்கட்டும் போட்டி.
இது என்னடா இது?
இதுவா நெக்ஸ்ட் கேம்ண்ணே.
இது என்ன கேம்?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க. ஏன் பீலிங்கி? ஏன்டா பீலிங்கி? சரி, அழக்கூடாது.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
What a vision. What a thought. Come on, Velu.
இல்ல புரியல.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
இதெல்லாம் எஜுகேட் கேம்ஸ்.
போடா போடா, இந்த விளையாட்டுக்கு நான் வரலடா.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்ப.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ வந்து விட்டார்.
ஐயா சுத்தமா தும்சம் பண்ணிட்டியா.
இது K N P Kings நடத்தும் மாபெரும் விளையாட்டுப் போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகள். மூணு பேர் இப்போ அதுக்கேற்ற மாதிரி டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கரெக்டாக வச்சுங்க. கோட்டை வெளியே டிஸ்டன்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. கிளாப் பண்ணி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா விளையாடும் போது. சூப்பர் சூப்பர். ஸ்டிக்கை நேராக வச்சுட்டு ஸ்டிக்கு நேராக தான் நீங்க நிற்கணும், தாண்டி போகாதீங்க. ஸ்டிக்கு நேராக நில்லுங்க, தள்ளி போகக்கூடாது. உங்க ஸ்டிக்கு நேராக நீங்க நிற்கணும். உங்க ஸ்டிக்கு நேரா நில்லுங்க, அப்பதான் ஸ்டிக்கு நேரா இருக்கும். ஸ்டிக்கு கிராஸ் ஆக வேண்டாம், நேரா நில்லுங்க, ஸ்டிக்கு பக்கத்துல நில்லுங்க. கொஞ்சம் கேப் பண்ணும்போது டக்குனு ஊது, அப்பதான் முடியும்.
Start music. Start music. Start music. Start music.
Come standing.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
ஓடுங்கால் உருகி உள்ள உருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே.
இங்கதான் எங்கேயோ இருக்குது. எனக்கு குரல் கேக்குது, குரல் கேக்குது, குரல் கேக்குது, கேக்குது.
ஜி, இங்க ஃப்ரேம் பாருங்க ஜி, இங்க ஃப்ரேம் பாருங்க ஜி.
கிளம்பிட்டான். அவனுக்கு போற பாதையை பத்தி தெரியாது, போய் சேர போற இடத்தை பத்தியும் தெரியாது.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு?
அது ஒரு அழகிய நிலா காலம். டேய் சிவா, நீ எங்கடா இருக்க? உன்னால நான் இப்படி ஆயிட்டேன்டா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ அம்மா, அம்மா.
ஏய் செவல, தாவுடா தாவு.
எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முன்ன பின்ன தாண்டி பழக்கம் இல்லையே. எனக்கு எந்திரிக்க தெரியும். அம்மா வேடிக்கை.
ஒரு கோல் அடிச்சிட்டேன்.
Beautiful game.
கத்தாதடா, சும்மா இருடா.
மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பருத்தான்.
முதலையா? முதலைக்கு நான் வந்து இழுக்கலேடா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
அவங்க தான் பொம்பளைகளுக்கு இருக்க தைரியம். அந்த
பாடி வண்டி எல்லாம் ஓட்டி பொழைச்சு.
என்ன கிடையாது, நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா?
ஐயோ, இதெல்லாம் நத்திங்கயா. முந்தி டன் கணக்குல தூக்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிலோவுக்கு என்ன நானே குறைச்சிக்கிட்டேன். What a sunny day.
நான் எதிர்பார்க்கல. என்ன பவர்.
கொஞ்சம் மிஸ்.
சார், நல்லது நடந்தா மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கிறாங்கல்ல, அது மாதிரி உன்னை முட்டை அடிக்கிறேன்னு வேண்டிட்டேன்.
உனக்கு மட்டும் தான் குறி பார்த்து தெரிய தெரியுமா? எனக்கு தெரியும்டா.